தேவ சகாயத்துக்கு சரியான பதிலடி கொடுத்து ஜனனி அங்கிருந்து தப்பிச்சு வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாருலதா சொன்ன மாதிரி சக்தி ஆதிகுணசேகரன் கிட்ட போய் ஏதாவது பேசுனா ஜனனி பற்றின குழு கிடைக்கும். அது மூலமாக சக்தி ஜனனியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்னு சாருலதா மேம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சக்தி ஆதிகுணசேகரன்ட்ட போய், அண்ணே ஜனனி எங்கே இருந்தாலும் விட்டுருங்க, நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போயிடுறோம், இனிமேல் நான் உங்கள் கண்ணிலையும் படமாட்டோம், உங்கள் விஷயத்துலையும் தலையிட மாட்டோம், எங்களுக்கு இந்த சொத்துல கூட எந்த பங்கு வேண்டாம்னு சக்தி பாவமாக போய் ஆதி குணசேகரன்ட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்கிட்ட வந்து என்ன வார்த்தை கேட்டுட்டு இருக்க, நான் தான் உன் பொண்டாட்டி ஒழிச்சு வச்சிருக்கேன்னா, நானே இப்போ தான் போலீஸ்கிட்ட இருந்து மாட்டாமல் எல்லா கேஸ்லேருந்து வெளியே வந்து நிம்மதியான வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் நீ என்னப்பா புது பிரச்சனை என்கிட்ட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க, சக்தி தேவையில்லாத விஷயம்லாம் என்கிட்ட பேசாதப்பா, நீ தேவையில்லாமல் பேசாமல் என்கிட்ட இருந்து இங்கே போயிருப்பான்னு ஆதிகுணசேகரன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னு எங்களை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன், என் பொண்டாட்டியை மட்டும் விட்டுருங்க, அவள் தான் என் வாழ்க்கை, அவள் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சக்தி புலம்பிக்கிட்டு இருக்க. அப்போது விசாலாட்சி, எப்பா பெரியவனே, அவன் பாவம்ப்பா, அவன் ரொம்ப சின்ன பையன்ப்பா, அவன் வாழ்கிற வயசு, அவன் பொண்டாட்டியை பிரித்து நீ அந்த பாவத்தை ஏற்றுக்காதப்பா, இவ்வளோ நாள் செஞ்ச பாவமே போதும்ப்பா, அவனை விட்டுருப்பா, அவன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு சொல்லிடு, அவன் தான் உன் கண்ணிலேயே படமாட்டேன், எங்கேயோ போய் பொழைச்சிக்கிறோன்னு சொல்கிறான்லப்பா, என்னம்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா என்ன உங்களுக்கு பார்க்க பைத்தியக்காரனாக இருக்கா நினைக்கிறீங்களா, எனக்கு இதுதான் வேலையா, அவன் பொண்டாட்டி எடுத்து நான் கொலை பண்ணுற அளவுக்குலாம் நான் துணிய மாட்டேன், அவளை நான் நேருக்கு நேர் சந்திச்சுக்குவேன் அப்படின்னு ஆதிகுணசேகரன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க சக்திக்கு என்ன செய்யறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜனனி தேவசகாயத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதை தேவசகாயம் கண்டுபிடிச்சி அவளை அடித்து ரூமில் அடைச்சி வச்சிருக்காரு. அவளுக்கு இனிமேல் சோறு மட்டும் கொடுங்க, வேறு எதுவுமே கொடுக்காதீங்க, அவளுக்கு வேலை வேலைக்கு டோஸ் ஏற்றி அவள் மயக்கத்திலே இருக்கணும், என் காரியம் சாதிக்கிற வரைக்கும் அவள் இந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது, அவள் இங்கே இருந்தால் தான் நம்ம எல்லாம் தப்பிக்க முடியும்னு அப்படின்னு வேலைக்காரி கிட்ட தேவசகாயம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. தேவசகாயம் வேலைக்காரி, சரிங்கய்யா, இனிமேல் அவள் தப்பிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கய்யா, அவள் தான் தப்பிச்சானா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை அடுத்து நான் கொலை பண்ணிடுவேன்னு தேவசகாயம் வேலைக்காரியும் மிரட்டிட்டு போகிறாங்க. ஜனனிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே தேவசகாயம் வீட்டுக்கு கீழே போய் ஒரு ஆள் மூலமாக ஆதி குணசேகரன் நம்பரையும் கண்டுபிடிச்சிடறாரு. உடனே ஆதி குணசேகரனுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ நான் தான் தேவசகாயம் பேசுகிறேன். உடனே ஆதி குணசேகரன், தேவசகாயமா அப்படின்னு எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஜனனியாவது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது ஆதி குணசேகரனுக்கு டக்குன்னு ஒரு திக்குன்னு ஆயிடுது. யார்ரா இவன், இவனுக்கு எப்படி ஜனனிங்கிற பேரை தெரியும், யார் நீங்கள், எதுக்கு ஜனனி உங்களுக்கு பேர் எப்படி தெரியும் அப்படின்னு ஆதி குணசேகரன் கேட்க, தேவசகாயம் அவள் இப்போ என்கிட்ட தான் இருக்கா, அவள் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கேட்குற பணத்தை நீங்கள் கொடுக்கணும்னு உடனே ஆதிகுணசேகரன்கிட்ட சொல்ல, ஆதிகுணசேகரன் யார், உனக்கு என்ன, நான் உனக்கு எதுக்குடா பணம் தரணும்னு கேட்டுகிட்டே இருக்க, தேவசகாயம் உங்களுக்கு ஜனனி உசுரோட வேணும்னா நீங்கள் எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆதிகுணசேகரனும் யார்ரா இவன், இவன் எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணான்னு குழம்பி போய் இருக்காரு.